அந்த மண்டை சார் சும்மாவே திட்டுன்னு கிடக்குறாரடா.
உன்ன மட்டுமா திட்டுறாரு, என்னை விட்டும் திட்டுறாரு.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏய் மூதேவிய, ஸ்ட்ரைட்டா வந்து இப்படி நிறுத்துற.
என் வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
என்ன வாழ்க்கைக்கு பதில் சொல்லுங்க? ஏய், நீ எதனா பண்ணி தொலைச்சிட்டியா என்ன?
நான் என்ன பண்ணா?
அப்ப அது ஏன்டா வந்து என் வாழ்க்கைக்கு பதில் சொல்லுங்க இந்த?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, அதே கேளு.
அதே கேள. ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? எங்களே மாட்டிக்கின்னு கிடக்குற.
என்னையும் ரகுமானும் ஒன்னா சேர்த்து வை, இல்லைன்னா செத்துருவேன்.
ரகுமான உன்னையும் ஒன்னா சேர்த்து வைக்கணுமா? இல்லைன்னா செத்துருவியா? செத்து தொலை.
உங்க ரெண்டு பேர் பேர் தான் எழுதி வைப்பேன், பாத்துங்கோ.
ரெண்டு பேரு பேரையும் எழுதி வைப்பியா? ஏய், என்ன என்ன பேசின்னு கிடக்குற?
ஆமா, உங்க ரெண்டு பேர் பேரை எழுதி வச்சு செத்துருவேன். என்ன சொல்றீங்க?
டேய் மச்சி, என்னடா இப்படி பேசுதா?
தெரியலடா, எனக்கு ஒன்னும் புரியலையா.
இப்படி பெஞ்சி பார்த்தாலும் அவன் தான் ஞாபகத்துக்கு வரான், இப்படி பெஞ்சி பார்த்தாலும் அவன் தான் ஞாபகத்துக்கு வரான்.
இங்க பாரு, அவன் தான் வேணான்றானா, என்ன பண்ண முடியும்?
ப்ளீஸ் ஹெல்ப் மீ, சேர்த்து வைங்கோ.
நீ இப்படி சொல்ற, உங்க அண்ணன் வந்து அப்பப்ப கத்துறானே எங்களா.
அவன் ஒரு லூசு, அவன் பேச்சுல பேசாதுக்காதீங்க.
இங்க பாரு, நாங்க வேணா ஒரு ஹெல்ப் பண்றோம், அதை வச்சு நீ அவனை எப்படின்னா உஷார் பண்ணிக்கோ.
நான் ஹெல்ப் பண்ணுவீங்க?
இங்க பாரு, நான் போயிட்டு அவனுக்கு ஃபோன் பண்றேன், நீ வேற பொண்ணு மாதிரி பேசு. அப்புறம் கால் ரெக்கார்ட்னா போட்டுரு, அந்த கால் ரெக்கார்டை காமிச்சு அவனை வலிச்சு போட்டுடலாம் எப்படின்னா.
சூப்பர் ஐடியா இருக்குதா.
உன் செல்லு கூட அவன் நம்பர் போடுறேன்.
இந்தா செல்லு.
மச்சே.
யாரு இவன் மச்சின்றான்? யாரா நீ?
நான் தான் மச்சி தாமஸ் பேசுறேன்.
என்னடா புது நம்பர் ஆகுதே?
டேய், அதெல்லாம் அப்புறம் பேசலாம்டா. இது ஒரு பொண்ணு நம்பர்ரா, இந்த நம்பரை நோட் பண்ணி வை. பொண்ணு செம்ம அழகா இருக்கும், நான் வந்து வாங்கிக்கிறேன் நம்பரை.
பொண்ணு நம்பரா? செம்ம அழகா இருக்குமா? சரிடா மச்சி, நான் இதை சேவ் பண்ணி வச்சிடறேன்னா.
டேய், யாருக்கிட்டயும் கொடுத்துறாதடா, நீயும் கால் பண்ணாத, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சரி மச்சி, நான் பாத்துக்கிறேன்.